ஏன்னா இன்றைக்கி வந்து பிரபலமாக நிறைய யூடியூப்பில் வந்துலாம் கைரோப்ராக்டிக் தான் வந்து பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு இந்த டான் தெரப்பி அப்படின்னா மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கைரோப்ராக்டிக் அப்படின்னா போட்டு எலும்பெல்லாம் உடைக்கிறது, அந்த நெட்டு உடைக்கிறது, கம்ப்ளீட்டு ஜாயின்ட்ஸை கிளியர் பண்ணுறது அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி இந்த டான் தெரப்பிக்கும் இந்த கைரோப்ராக்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அதையும் சொல்லிவிடுங்க. அதே மாதிரி இந்த டான் தெரப்பினா என்ன அதையும் சொல்லிவிடுங்க. சார், நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சேக்ரமில் நீங்கள் ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்க, இப்போ வந்து ஹிப்பில் கை வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்க.
ஆமாம்.
இது எப்படி சார், என்ன ஆகுது? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நோய் இருக்குல்ல, நோய், அதாவது ஏழை பணக்கார, மேல் ஜாதி கீழ் ஜாதி, அந்த மதம் இந்த மதம், இப்படி யாரையுமே வந்து மைண்ட் பண்ணாமல் எல்லாருக்குமே வர்ற பொதுவான ஒரு விஷயம்தான் வந்து இந்த நோய். அந்த நோயிலிருந்து நாம் எப்படி விடுபடணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் அந்த நோயை எப்படி வந்து கையாளுறோம் அப்படிங்கிறது தான் விஷயம் இருக்குது. எந்த மருத்துவத்தில் எடுத்தால் இது இந்த நோய் வந்து நமக்கு சரியாகும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு அந்த மருத்துவத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். இன்றைக்கி இருக்கிற நவீன காலத்தில் வந்து எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம குறை சொல்லலை, அந்த மருத்துவத்தை வந்து எப்போ எடுக்கணுமோ அப்போ தான் எடுக்கணும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன தலைவலினா கூட அவங்களாம் வாலண்டரியாக போயிட்டு தலைவலி மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க. இது வந்து தவறான விஷயம். அதே மாதிரி சிலருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பெயின், அதாவது kneepain அதிகமாக இருக்குது, இல்லை பாடி பெயின்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா மெடிக்கலுக்கு போயிட்டு அவங்களாம் வாலண்டரியாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெயின் கில்லர் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து தவறான செயல். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வாலண்டரியாக மெடிசன் வாங்கி சாப்பிட்றதுனால நமக்கு இந்த கிட்னி பாதிப்பெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ இப்படி இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு பேஷண்ட்டு வந்திருக்கிறாரு. இவர் வந்து அன்றாட வாழ்க்கைக்காக தினமும் ஆட்டோ ஓட்டி தான் சம்பாதிக்கிறார். ஸோ அந்த ஆட்டோ ஓட்டுறதுலேயே வந்து பல சிக்கல்கள் இருக்குது. இப்போ ரோட்டில் வந்து நம்ம ஏதாவது ஒரு சவாரி எடுத்துகிட்டு போகும்போது அந்த நேரத்தில் தான் வந்து போலீஸ் பிடிக்கிறது, இப்படி எல்லாமே சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது கூடவே உடம்பு பிரச்சனை இருந்தாலும் அப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும், நடக்க முடியாது, உட்காரவும் முடியாது அப்படின்ற பட்சத்தில். ஸோ இப்படி கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக வந்து அவருக்கு வந்து இந்த சரியாக நடக்க முடியல. பெல்விக்ஸில் இருந்து, அதாவது இடுப்பில் இருந்து அவருக்கு வந்து ரொம்ப பெயின், தூங்கி எழுந்திரிச்சா அவருக்கு வந்து ரொம்ப பெயின். அவருக்கு வந்து இன்றைக்கி நம்மளுடைய கிளினிக்கில் டான் தெரப்பி பண்ணுறோம். பேஷண்ட்டு வந்திருக்கிறாரு, அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. இப்போ நேரடியாக நம்ம போயிட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட் என்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்றதை பார்ப்போம். ரெண்டாவது அவருடைய ஃபீட்பேக்கும் அவர் சொல்லுவார், நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவருக்கு வந்து டான் தெரப்பி பண்ணிகிட்ருக்கிறாங்க. நம்ம தெரபிஸ்ட்டு மிஸ்டர் முஸ்தாக் அகமத் அவர் தான் வந்து தெரபிஸ்ட். அவர் வந்து நம்ம கிளினிக்கில் இவருக்கு வந்து டான் தெரப்பி பண்ணிகிட்ருக்கிறாங்க, அண்டர் ட்ரீட்மெண்ட்டு. இந்த தெரப்பியை பற்றி சில விஷயங்கள் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. நம்மளுடைய தெரபிஸ்ட் கிட்ட பேசுவோம். சார், இந்த தெரப்பி நம்ம வந்து பண்ணுறோம், இந்த தெரப்பிஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஸோ டான் வந்து பேசிக்கலாக German based. So director Don அப்படின்ற ஒரு விவசாயியால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
சாரி ஃபார் the interruption. ஏன்னா இன்றைக்கி வந்து பிரபலமாக நிறைய யூடியூப்பில் வந்துலாம் கைரோப்ராக்டிக் தான் வந்து பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு இந்த டான் தெரப்பி அப்படின்னா மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கைரோப்ராக்டிக் அப்படின்னா போட்டு எலும்பெல்லாம் உடைக்கிறது, அந்த நெட்டு உடைக்கிறது, கம்ப்ளீட்டு ஜாயின்ட்ஸை கிளியர் பண்ணுறது அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி இந்த டான் தெரப்பிக்கும் இந்த கைரோப்ராக்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அதையும் சொல்லிவிடுங்க. அதே மாதிரி இந்த டான் தெரப்பினா என்ன அதையும் சொல்லிவிடுங்க.
ஸோ நான் சுருக்கமாக சொல்கிறேன். டான் தெரப்பி வந்து பார்த்திங்கன்னா based on bone and joint work out தான். ஸோ இதில் வந்து நம்ம தனியாக ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஸோ ஒரு தெரபிஸ்டோட ரோல் பிளேயும் இருக்கும், ஆஸ் ஆஸ் வெல் வந்து பேஷண்ட்டோட ரோல் பிளேயும் இருக்கும். நம்ம சைட்லேருந்து வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்போம், அவங்க சைட்லேருந்து ஒரு மூமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இதில் பாடி வந்து தன்னைத்தானே அலைன் பண்ணும். இது வந்து கேட்கறதுக்கு வந்து விசித்திரமாக தான் இருக்கும். நம்ம இது வந்து ஜம்பர் அண்ட் ஹேமர் டெக்னிக் சொல்லுவோம். இது வந்து வேற நிறைய தெரபிஸ்ட்லையும் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த தெரப்பிக்கும் அந்த தெரபிஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பேசிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தெரப்பி வந்து ஃபுல் பாடி பண்ணுவோம். இப்போ நீங்கள் வந்து கழுத்து தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாடுங்க சார் உங்க கழுத்தில் மட்டும் பண்ணுறேன் அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஃபுல் பாடி தான் வந்து தெரப்பி பண்ணுவோம். இப்போ பேக் பெயின் வராங்கன்னா பேக் பெயினோட பேக்கோட விட்டுறது கிடையாது. நம்ம வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் லெக்ஸில் இருக்கிற எல்லா ஜாயிண்ட்லேருந்து neck joint up to C one cervical வரைக்கும் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணி முடிச்சிருவோம். ஸோ டான் வந்து ஹோலிஸ்டிக்காக ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுது. கைரோ வந்து பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ கைரோ வந்து ரொம்ப பழமையான டெக்னிக்கு. உண்மையாகவே அதுவும் ஒரு நல்ல டெக்னிக் தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுவும் அதுவும் வந்து கம்பேர் பண்ணும் அப்படின்னா ரிசல்ட் வைஸ் கம்பேரிசன் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ட்ரீட்மெண்ட் வைஸ் கம்பேரிசனில் பார்த்தீங்கன்னா கைரோவில் வந்து கரெக்ஷன் பண்ணுறது யார் கேட்டிங்கன்னா தெரபிஸ்ட் தான். அவர் வந்து பர்டிகுலர் பாயிண்ட்ல இருக்கிற அந்த எரரை ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து கிளியர் அவுட் பண்ணுறதுக்கு அவரே வந்து ஃபுல்லாக வந்து ப்ரெஷர் கொடுத்து அவங்க சைட்ல இருந்து ஒரு போஸ்டரல் இதை வச்சுக்கிட்டு ஸோ அதை கரெக்ட் பண்ணுவாங்க. பட் இங்கே டான்ல வந்து நான் அப்படி கிடையாது. நம் இங்கே கரெக்ஷன் வந்து பாடி தன்னைத்தானே பண்ணிக்கும். இதுதான் வந்து மேஜரான டிஃப்ரென்ஸ். பாடி எப்படி தன்னைத்தானே பண்ணிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறோம், அவர் எவ்வளோ மூவ்மெண்ட் கொடுக்குறாரு, ஓகே, அதை பேஸ் பண்ணி அந்த டே எவ்வளோ நம்ம இப்போ கொடுக்குற அந்த டைமிங்கில் எவ்வளோ அலைன் ஆகுதோ அவ்வளோ அலைன்மெண்ட் மட்டும்தான் நடக்கும்.
ஃபேன் ஆஃப் பண்ணு.
ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நடக்கும்னா டுவெண்ட்டி பர்சன்ட் நடக்கும், இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் நடக்கும்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நடக்கும். அதான் அந்த பாடியை பொறுத்து.
ஸோ அந்த அலைன்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் அவங்க நெக்ஸ்ட் சிட்டிங் வர சொல்லுவாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா மிஸ்அலைன்டாக கண்ணுக்கே தெரியக்கூடிய ஒரு போன் வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்து சிட்டிங் வருவாங்க. நம்ம பண்ணும்போது மிஸ்அலைன்மெண்ட் அப்படியே தான் இருக்கும், முடிச்ச அப்புறமும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் சிட்டிங் வரும்போது அலைன்டாக இருக்கும். அது எப்படின்றது வந்து புரியல. அப்புறம் தான் தெரிய வந்துச்சு, ஒரு சிட்டிங் பண்ணுறப்ப வந்து அந்த தெரப்பி ஒர்க் ஆகிறத விட அதோட இடைப்பட்ட காலத்தில் தான் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ டான் வந்து இன்னும் நிறைய கற்றுக்கிட்டே வரோம். டானில் நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் பேசுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. சந்தோஷம்.
சரி சார், இப்போ நம்ம இந்த பேஷண்ட்டை வந்து அட்டன் பண்ணுறோம். இவருக்கு என்ன மாதிரி எரர் இருக்குது, இவருக்கு என்ன மாதிரி நம்ம இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்?
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வந்து ஒரு ஆக்சிடெண்ட் வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஸோ அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து மெயினாக வந்து தலையில் அப்புறம் இடுப்புல எல்லாம் அடிபட்டிருக்கு. அதில் நிறைய எரர்ஸ் ஆகிருக்குது. நம்ம எக்ஸாமின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா தொராசிக்கு, லம்பார் அங்கெல்லாம் வந்து நிறைய மிஸ்அலைன்மெண்ட்ஸ் இருக்குது. பேசிக்காக பார்த்தீங்கன்னா அந்த லெக் லென்த்து அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க நம்ம டான். அதில் வந்து இவர் செக் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒன் இன்ச் கிட்டக்க இருக்குது. ஸோ இந்த லெக் லென்த் கரெக்ஷன்ஸ்லாம் வந்து இன்றைக்கி பண்ணி விட்ருவோம், நடந்துடும், ஸோ சரியாயிரும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இன்றைக்கி பண்ணி விட்ருவோம், நம்ம இமீடியட்டாக பார்க்கும்போது பேலன்ஸ்டாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டுக்கு போனப்புறம் வந்து திரும்ப இம்பேலன்ஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி விட்டு அவருக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரி வந்துலாம் நீங்கள் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லி. ஸோ அப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இவருக்கு மேஜராக ஒர்க் பண்ண வேண்டிய ஏரியா வந்து ஃபுல் பாடி. அதில் ரொம்ப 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 கவனம் செலுத்தி ஒர்க் பண்ண வேண்டிய வந்து சேக்கரம், அந்த ஒரு முக்கியமான அந்த சேக்கரம் அப்படின்ற பிளேட்டு தான். அதில் ஒர்க் பண்ணி ஃபுல் பாடியை வந்து அலைன் பண்ணி கொடுத்தப்புறம் சில சிட்டிங்ஸில் வந்து நல்ல சேஞ்சஸ் இருக்கும் கண்டிப்பாக.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா சாக்ரமுடைய லெவலை நம்ம பார்க்குறோம். அன்ஈவனாக இருக்குது, அதாவது ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் இது வந்து மேலே இருக்குது, இது வந்து கீழே இருக்குது, ரொம்ப மைன்யூட்டாக இருக்குது. இப்போ இது என்ன அப்படின்னா இந்த பெல்விக்ஸ் ஏரியா வந்து இம்பேலன்ஸில் இருக்குது, ஈவனாக இல்லாமல் கீழே மேலே இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ரீசர்ச் பண்ண போகிறோம்.
சார் வாக் பண்ணுங்க, வாக். ஆ ஆமாம்மா, நான் கொஞ்சம்.
இப்போ அந்த சாக்ரமோட பள்ளத்தில் நம்ம வந்து கை வச்சு பார்க்கும்போது அந்த அன்ஈவனாக இருந்துச்சு. அதை வந்து ஈவனாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு, அதாவது ஃபிசியோதெரப்பின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு தெரப்பி, டான் தெரப்பி.
சார், இப்போது அவருக்கு வந்து பின்னாடி முதுகில் ப்ரெஷர் கொடுத்து கால் வந்து ஸ்விங் பண்ண சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ இது பண்ணுறதுனால என்ன நடக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதில்?
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் நம்ம அந்த பர்டிகுலர் ஜாயிண்ட் அந்த பிஎஸ்ஐஎஸ் அப்படின்ற பாயிண்ட் சொல்லுவாங்க. ஸோ நம்ம அங்கே வந்து ப்ரெஷர் ஒரு பர்டிகுலர் டைரக்ஷனில் நம்ம கொடுப்போம். கொடுத்துட்டு அவர் கால் வந்து ஸ்விங்கோ வாக்கோ ஏதோ ஒரு மூவ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அவர் சைட்லேருந்து இந்த ஜம்பராக ஆக்ட் பண்ணுறாரு, மூவ்மெண்ட் கொடுக்குறாரு. நம்ம சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுக்குறோம். ஸோ அந்த ரெண்டு ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு வந்து அங்கே சேக்கரம் அலைன் பண்ணுறதுக்கான இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரோக் இது. ஆனால் இது கூட சேர்ந்து மித்த இடங்கள்லையும் சேர்ந்து அலைன் ஆகும், அது நமக்கு தெரியாது. பட் இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா சேக்கரம் அலைன் பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக்.
ஸோ இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து நம்ம கால் ஸ்விங் பண்ணும்போது சேக்ரமில் இருக்கிற இம்பேலன்சஸ் வந்து பேலன்ஸ் ஆகும்.
ஆமாம், இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரோக்கில்.
ஓகே
ஏன்னா இந்த மிச்ச ஜாயின்ஸ்லாம் வரும்போது இதே மாதிரி சிமிலராக வாக்கு இல்லை ஸ்விங் பண்ண சொல்லுவோம். ஏன் அப்படின்னா சேக்கரம் வந்து ஒரு பிளேட் தனியாக வந்து ஸ்பைனு கீழே இருக்குது. அது வந்து அசைக்கணும்னா நம்ம தான் பிடிச்சி ஆட்டணும், அதை ஆட்ட முடியாது. ஸோ அதை ஆடணும் அப்படின்னா அப்போ அதோட மோஷனுக்கு கொண்டு வரதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது எது கேட்டிங்கன்னா நம்ம கால் தான். ஸோ கால் நம்ம ஸ்விங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சேக்கரம்ல ஒரு மூமெண்ட் நடக்கும். அந்த சேக்கரம்ல மூமெண்ட் நடக்கும்போது நம்ம ப்ரெஷர் கரெக்டாக சேக்கரம் எந்த டைரக்ஷனில் அலைனாக இருக்கணுமோ அந்த டைரக்ஷன் நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது அது தானாக போய் சீட் ஆகிடும். நம்ம இங்கே எதுவும் பண்ண போகிறதில்ல. அதுவும் பர்சன்டேஜ் ஆஃப் அலைன்மெண்ட் வந்து எவ்வளோன்றது அதுவே டிசைட் பண்ணிடும்.
ஓகே, பாடியே ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகும்.
ஆமாம்,
ஓகே சார், ஃபர்தராக நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்க்கலாம்.
thank you.
ஒரு ஏஜுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வந்து அந்த இடுப்பு வலி, அப்புறம் இந்த கால் வலி எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி இடுப்பு வலி கால் வலிலாம் வரும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ணணும், எதனால இந்த மாதிரி வலி வந்துச்சு, நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய உட்கார்ற ஸ்டைல் எப்படி, நம்ம தூங்குற ஸ்டைல் எப்படி இருக்குது, இதெல்லாமே நம்ம வந்து யோசிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மாதிரி டான் மெத்தடில் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மிஸ்அலைன்மெண்ட் ஆகி இருக்கிற அந்த எலும்புகள் எல்லாமே வந்து அதோடைய அலைன்மெண்ட்டில் போய்ட்டு உக்காந்துடும். ஸோ யூஸ்வலாகவே வந்து இந்த பெல்விக்ஸ் போன், இந்த ஃபெமுரல் போன், இந்த மாதிரி போன் ஜாயின்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய கேப் இருக்கும் அந்த இடத்துல. அந்த கேப் வந்து நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கு வந்து பெருசாகிடும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் கூட நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பெயின் எல்லாமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கேப்பை குறைக்கிறது தான் இந்த டானுடைய மெத்தடே. ஸோ என்னன்னா எலும்பு வந்து அதோடைய லொக்கேஷனில் நம்ம ரீசெட் பண்ணுறோம். விலகி இருக்கிற எலும் எலும்பை வந்து அதே லொக்கேஷனில் நம்ம வந்து ரீசெட் பண்ணுறோம். அது வந்து நம்ம பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த பாடியும் வந்து ஹீல் ஆகுது. ஹீல் ஆகுறதுனால நம்மளுக்கு அந்த பெயின் எல்லாமே குறையுது. ஸோ ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர்கிட்ட நம்ம கேட்போம் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு, அவர் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயிருக்கிறாரு, எஸ் இந்த ப்ராப்ளம்காக அவர் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கிறாரு, அங்கே எவ்வளோலாம் சார்ஜஸ் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை கூட அவர் வந்து நம்மக்கிட்ட பேசுவார். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஸ்டேட் சார், நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சேக்ரமில் நீங்கள் ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்க, இப்போ வந்து ஹிப்பில் கை வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது எப்படி சார், என்ன ஆகுது?
இது வந்து பெல்விஸில் வந்து டில்ட் இருக்கும்.
ஓகே.
நம்ம ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணல.
ம்
ஸோ பெல்விஸில் இருக்கிற டில்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டில்ட்டாக இருக்குன்னு வைங்க, அதை வந்து நம்ம திரும்ப நேராக்கணும். அது நேராகக்கூடிய விஷயம் கிடையாது அவ்வளோ ஈஸியாக. ஏன்னா அதை சுற்றி வந்து நிறைய மசில்ஸ் இருக்குது, டெண்டான்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அது மேலே வந்து ஸ்பைன் இருக்குது, ஏகப்பட்ட எலும்புகளோட சுற்று வட்டாரம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அதை ஈஸியாக வந்து அப்படி புஷ் பண்ணோன்னே கீழே வராது. ஸோ நம்ம வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குறோன்னே அவன் சொல்லிக்கலாம். ஸோ நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம், கொடுத்துட்டு எப்படி நம்ம சேக்கரம் பண்ணுவோம் அதே மாதிரி காலை வந்து ஸ்விங் பண்ண சொல்கிறோம். கால் ஸ்விங் பண்ணாலே வந்து நீங்கள் வச்சு பார்த்து காலை ஸ்விங் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக பெல்விஸில் ஒரு மூமெண்ட் தெரியும். அந்த மூமெண்ட்டில் இந்த ப்ரெஷரும் சேர்த்து கொடுக்கும்போது பெல்விஸ் தானாக எவ்வளோ பர்சன்டேஜ் அது அலைன் பண்ணிக்கணுமோ பண்ணிக்கும். ஸோ இங்கே இன்னொரு விஷயம் புரிதலுக்கு என்னென்னா, சேக்கரமில் ஒரு லெவல் ஆஃப் அலைன்மெண்ட் வந்து நடந்திருக்கும். அதே முன்னாடி நம்ம கால் வந்து பண்ணியிருக்கிறோம் ஃபிமோரல் லியான்ட்டு, அங்கே ஒரு லெவல் ஆஃப் அலைன்மெண்ட் நடந்திருக்கும். ஸோ இந்த லெவல்ஸ்லாம் கரெக்ஷன் ஆக ஆக அவங்கவுங்க அந்தந்த லெவலுக்கு எவ்வளோ கரெக்ஷன் ஆகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குதோ பண்ணிக்குவாங்க. இதுக்கு இடைப்பட்டையில தான் வந்து நம்ம தெரப்பிஸ்க்கு நடுவில் இன்னும் கொஞ்சம் நடக்கும். அது வந்து நம்ம அடுத்த நெக்ஸ்ட் சிட்டிங் வரப்போ இன்னும் நல்லாவே பார்க்க முடியும் எவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஸ் ஆகிருக்குன்னு.
ஸோ ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து கால் ஸ்விங் பண்ணது வந்து சேக்ரம்க்கு, இப்போது வந்து ப்ரெஷர் கொடுத்து பண்ணது வந்து பெல்விக்ஸ்க்கு.
பெல்விஸ்
ஓகே. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்கும்போது அந்தந்த போன் வந்து அந்த லொக்கேஷனில் வந்து ரீஃபிட் ஆகிடுது.
ஆமாம், அது மிஸ்அலைன் ஸ்டேட்லேருந்து ரீஅலைன் ஆகுது.
ஓகே.
அது எவ்வளோ ஸ்பேஸ் அதை எடுத்து அந் அந்த டைம் ஃப்ரேமுக்கு ரீஅலைன் ஆகணுமோ அது ஆகிக்கும். அதுக்கப்புறமும் அது ரீஅலைனுக்கு ஆகக்கூடிய டைம் ஸ்பேஸ் கிடச்சிதுன்னா அது வந்து ரீஅலைன் ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபேட் பாடிஸு.
இந்த பெண்டு தெரியுதா? இந்த தொராசிக்கில் நம்ம அப்படியே கையை கொண்டு போகிறோம். இங்கே ஒரு பெண்டு தெரியுது பாருங்கள். ம் இது ஃபோர் ஃபைவ் இங்கே six seven eight nine ten, இது மொத்தமுமே பெண்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைட்லேருந்து கொண்டு போனோம்னா பெண்டு இன்வர்டாக இருக்கும், இது அவுட்வேர்டாக. ஸோ ஒவ்வொரு மிஸ்அலைன்மெண்ட்டும் இந்த பக்கமாக ரைட் சைடில் வந்து நடந்திருக்கு இந்த ஏரியாவில்.
ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய spinelcord பெண்டாக இருந்தாலும் இந்த டில்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதாவது நம்மளுடைய பெல்விக்ஸ்
ஸ்பைனல் கார்டை வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி ஸ்டேட்டு கொண்டு வந்து விடுறோம் அப்படின்னா, நம்ம கீழேருந்து இது இந்த பிளேட்டு கீழே தான் அது மொத்தமே நிற்கும். அப்போது நம்ம உட்காரும்போது தப்பான போஸ்டர் ஹேபிட்டு, உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்பைன் நேராக இருக்க வாய்ப்பு கிடையாது.
ம் ம்
அது பெண்டாகி தான் உட்கார சொல்லும். ஏன்னா கீழே சேக்கரம் வந்து சேக்கரமை வந்து நீங்கள் இப்படி இப்படி டில்ட் பண்ணிட்டு ஸ்பைனை வந்து இப்படி நேராக உட்கார சொன்னால் முடியாது, அது பெண்டாகி தான் உட்காரும். அதனால வரக்கூடிய எரர்ஸ் தான். ஸோ பிரச்சனை ஆரம்பிக்கிறதே வந்து கீழேருந்து தான் மெயினாக.
ஸோ இந்த மாதிரி பெண்டாகிறது நம்ம உட்கார்ற ஸ்டைலை பொறுத்து கூட இருக்குது இல்லையா?
அது ஒரு மேஜரான இம்பேக்ட் கொடுக்குறதே அந்த விஷயந்தான்.
ஓகே,
இப்போது நம்ம வந்து நம்ம ப பழக்க வழக்கம் சரி சரி பண்ணிக்கணும். அதில் மெயினாக வந்து போஸ்டரல் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படி உட்கார்றது, எப்படி நிற்கிறது, எப்படி நடக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா தெரபிஸ் தேவைப்படாது உண்மையாக.
Very good. அதாவது நம்ம அதான் நம்ம உடம்ப நம்மளே தான் பார்த்துக்கணும்.
அப்சல்யூட்லி.
ஓகே
ஸோ இப்போது இந்த பிஎஸ்ஐஎஸ்ல வந்து நம்ம கையை வச்சு பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது வந்து கீழே இருந்தது, இது வந்து மேலே இருந்தது. ஆக்சுவலாக இது கீழே மேலேன்றது கிடையாது, அது வந்து டில்ட் ஆகிருந்தது. ஸோ அந்த டில்ட்டை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம ப்ரெஷர் அண்ட் மூவ்மெண்ட் கொடுத்ததில் இப்போ கரெக்ட் ஆகிருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக இருக்கான்னா நைன்டி நைன் பர்சன்ட் கூட இருக்கலாம், இல்லை நைன்ட்டி கூட இருக்கலாம், நமக்கு அது தெரியாது. அது ஏன்னா பாடிக்கு தெரியும், ஏன்னா பாடிக்கு தான் தெரியும். ஏன்னா இன்னும் வேறு சில ஜாயின்ஸ் எல்லாம் டிபெண்ட் பண்ணி தான் பாடி இருக்குது. ஸோ எல்லா ஜாயின்ஸும் கரெக்ட் ஆனப்புறம்தான் வந்து இது பர்ஃபெக்டாக வந்து நிற்கும்.
okay
இப்போதைக்கு நைன்டி பர்சன்ட் ஆயிடுச்சு
ஓகே நைன்டி பர்சன்டேஜ் ஆகிடுச்சு.
ஆயிடுச்சு.
Okay, very good.
இது ஆக்சுவலாக சும்மா வார்ம் அப் கொடுக்குறது.
இப்
ஃபஸ்ட்டு அந்த லம்பாரில் இருக்கிற ஜாயின்ஸுக்கெலாம் வந்து நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே அந்த லம்பார்டில் இருக்கிற எரருக்கு எல்லாமே வந்து நம்ம ப்ரெஷர் கொடுத்து அதை அலைன்மெண்ட் பண்ணுறோம். போய் கீழே இருந்து அப்படியே, அதாவது லம்பார்டு, தொராசிக், சர்விக்கல் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த அடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த ஸ்பைனல் கார்டில் இருந்த பெண்டு இது எல்லாமே ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணுறதுனால ரீசெட் ஆகும்.
பேக் இருக்கிற மாதிரி
அதாவது தொராசிக்கில் நம்ம பெண்டு பார்த்தோம் இல்லையா, அந்த தொராசிக்கில் இருந்து லம்பார்டு வரைக்கும் இருக்கிற எரரை நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டு வரோம்.
இந்த விரல் வந்து இப்போ கை பார்த்தீங்கன்னா நான் அந்த பர்டிகுலர் விரலை வச்சு வந்து அந்த போனில் வந்து வச்சுருக்கிறேன். நான் வந்து அதை கீழே கொண்டு வர்றேன். அதுவாக தான் வந்து எரர்ஸ் எல்லாம் கிளியர் ஆக ஆக ஓரளவுக்கு கீழே வரும். லேசாக அந்த லூப்ரிகேஷனுக்காக நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த தெரப்பியும் போட்டுறாதீங்க, நீங்களே கிளாஸ் மாத்திரை கூட அப்படிதான் இருக்குது.
ஏற்கனவே நம்ம வந்து தொராசிக் லம்பார்டுக்கு சாக்ரம்க்கு எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இப்போ வந்து சர்விக்கல்ல இருந்து கொண்டு வரோம். சர்விக்கல்ல இருந்து தொராசிக் இப்போ வந்து நம்ம அந்த இருக்கிற எரரை வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டு வரோம். ஏற்கனவே நம்ம தெரபிஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஜம்பர் அண்ட் ஹேமர். ஸோ அந்த பொசிஷனில் இப்போது ஜம்பர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஹேமர் நம்ம தெரபிஸ்ட் ஹேமர் வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வரார். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ரீஅலைன்மெண்ட் ஆகும். அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது கூட நம்ம நல்லா ஐடென்டிஃபை பண்ணலாம், பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவருடைய spinelcord வந்து பெண்டாக இருக்குது அப்படிங்கிறது. கரெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கை வைங்க சார். ம் அந்த இடம் தான் அவருடைய கரெக்ஷன்ஸு. எரர் எரர் இருக்கிறது அங்கே தான் இருக்குது.
ம்
ஸோ இதே மாதிரி நம்ம அடுத்த அடுத்த சிட்டிங் பண்ணும்போதெல்லாம் இந்த எரர் எல்லாமே கிளியர் ஆகிடும்.
மிஸ்லைனாக இருக்குன்னா இதுக்கு மேலே தான் அந்த போன் உட்காந்து, அது இது பக்கத்துலேயே நேராக போய் இங்கே உட்காந்து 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 இது இங்கேருந்து மிஸ் ஆகி இப்படியே தான் போகும். ஸோ தப்பான பொசிஷனில் அவங்க கரெக்டாக உட்காந்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டு வர வர எல்லாரும் தன்னால் கரெக்டாக ஆகிடுவாங்க.
ஸோ சர்விக்கல் ஸ்பாண்டிலிசிஸ்லாம் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகும். நிறைய பேர் வந்து இந்த நெக் பேண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
எதனால் அப்படின்னா அந்த cervicalspondylosis, அந்த cervicalspondylosis கிளியர் பண்ணிட்டா அந்த நெக் பேண்டு தேவை இல்லை.
ம்
ஸோ அது தெரியாமல் நிறைய பேர் வந்து சர்ஜரிஸ்லாம் பண்ணிக்கிறாங்க. எலும்பு தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எலும்பு வந்து எக்காரணத்து கொண்டும் அது தேயாது, எலும்பு தேயாது. எலும்பை சுற்றி இருக்கிற அந்த மஜ்ஜைகளில் மட்டும்தான் ஏதாவது ஃபால்ட் ஆகும். அதே மாதிரி வந்து சில பேருக்கு இந்த வாதம் அதிகமாக இருந்தால் கூட அந்த cervicalspondylosis வர்றதுக்கான ரீசன்ஸ் உண்டு. இந்த ஃப்ரோசன் ஷோல்டர், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வாதம் அதிகமாக இருக்கிறதுனால தான் வரும். அதே மாதிரி குளிர்ச்சி அதிகமானாலும் இந்த சர்விக்கல் ஸ்பாண்டிலைசிஸில் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. ஸோ வெற்றிகரமாக அவருக்கு வந்து டான் தெரப்பி நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ டான் தெரப்பி முடித்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து கப்பிங் தெரப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி கப்பு வச்சுருக்கிறோம் முதுகு ஃபுல்லாகவே அவருக்கு. இப்போ நம்ம டான் தெரப்பி பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந் இப்போ அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு வந்து ரிசல்ட்டு இன்னும் சீக்கிரமாக நமக்கு ரிசல்ட்டு தேவை அப்படின்னா இந்த மாதிரி கப்பிங் தெரப்பி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் ரிசல்ட்டு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கிடைக்கும். ஸோ அவங்களுடைய பேர்டன் எல்லாமே குறைஞ்சி அவங்க வந்து நல்லபடியாக அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல தெரப்பி தெரப்பிஸ் எல்லாமே நம்ம வந்து நம்ம கிளினிக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் வந்து தேவையில்லாமல் வெளியில் வந்து அதிகமாக மணி ஸ்பெண்ட் பண்ணி அவதிக்குள்ளாக வேண்டிய அவசியமே தேவையில்லை. இயற்கை முறையில் நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஃபர்தராக இப்போ ட்ரீட்மெண்ட்டு முடித்து அவர் வந்து சொல்லுவார் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். மக்களே, இப்போது சாருக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் வந்து ஃபீட்பேக்கை கொடுக்க போகிறாரு. பட் அதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம்னால அவங்க வந்து எங்கெங்கே போயிருக்கிறாங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து எவ்வளோ அமௌண்ட் அவருக்கு வந்து ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் எக்ஸ்பீரியன்ஸ் அவர் வந்து சொல்ல போகிறார். ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள்.
நான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க காரணம் என்னென்னா, ஏற்கனவே எனக்கு ஒரு அஞ்சு வருஷமாக இந்த ட்ரீட்மெண்ட் இருக்குது, முடியல. எங்கெங்கே போனாலும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன், லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன். அங்கே போனால் நல்லாயிருக்கும், இங்கே போனால் நல்லாயிருக்கும், எல்லா இடத்துலையும் போனேன். ஆனால் எங்கே போனாலும் எனக்கு சுகமான மாதிரி தெரியல. லாஸ்ட்டில் ஒரு டாக்டரு மூலிமா ஒரு டாக்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல போனால் அவனுக்கு கொஞ்சம் சுகமாகவும் பரவாயில்ல, எங்கள் டாடி கூட நல்லாயிடுச்சு, நீங்கள் அங்கே போனால் நல்லாயிடுனாங்க. இன்னும் ஒரு டென் டேஸ் நாங்கள் வெயிட் பண்ணோம். எனக்கு இந்த பெயின் கில்லர் மாத்திரை போட்டால் அது வாயில் செய்யுது, இல்லைன்னா அதே மாதிரி திருப்பி வலிக்குது. அப்புறம் சொன்னாங்க, நீங்கள் அங்கே போனால் கன்ஃபார்மாக உனக்கு இதாகிடுனாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க, உங்கள் சைடில் மூட்டை மாற்றணும், மூணு லட்சம் ஆகும், நாலு லட்சம் ஆகுனாங்க. சரி, அதனால் எங்கள் ஒய்ஃபெல்லாம் பயந்துட்டாங்க, அது மாதிரிலாம் மாட்ட தேவையில்ல. சில பேர் என்ன சொன்னாங்க, மாற்றிடலாம், இந்தியன் மூட்டை வந்து ஒன்றரை லட்ச ரூபா ஆகும், ஜெர்மன் மூட்டை வந்து ஒரு லட்ச ரூபா ஆகும், அனி இது மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் ஒரு இடத்துல இந்த கேம்பர் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்க என்ன சொன்னாங்க, செட்டிநாடு பண்ணுறாங்க, நீங்கள் நாற்பத்தஞ்சாயிரரூபா கொடுங்க பண்ணுறானுங்க. அப்போ மூணு லட்சம் எங்கே இருக்குது, நாற்பத்தஞ்சாயிரம், இதில் இது ஒரு மாற்றம் தெரியுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், சரி அப்படியே அவாய்ட் பண்ணிட்டோம். சரி பார்க்கலாம் நாற்பது அவங்க ஒரு ஒரு வாரமாக அந்த டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணினே இருந்தார். எனக்குள்ளே வந்து எனக்கு பண்ணுற மாதிரி தோணலை, விட்டோம். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமா இந்த தாம்பரம் இந்த அக்குபஞ்சருக்கு வந்ததுக்கப்புறமா முந்தானத்தை ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் நடக்க முடிஞ்சுது. இன்றைக்கி பார்த்தோன்னா எனக்கு ஒரு மாற்றம் தெரியுது. ஏன்னா பாடிக்குள்ளே ஃபுல்லாக அவங்க பண்ணுற மசாஜ் இதெல்லாம் பண்ணுறதுலலாம் என் லைஃப்பில் ஐம்பத்தொரு வயசில் நான் இந்த மாதிரி மசாஜ் பண்ணது நான் பார்க்கல. நிறைய இடத்துல நானும் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி நான் பார்க்கல. இதுதான் ஃபஸ்ட்டு. ஆனால் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா எடுத்து நான் நம்புகிறேன். ஆனால் என்னென்னா இப்போ நடக்கிறதுக்கு கால் முடியுது. என்னென்னா நைட்டுக்கு ஃபுல்லாக பெயின் இருந்தது. இப்போ வந்து பார்த்தா நடக்கிற அந்த எல்லாம் அவங்க பண்ணுற விஷயத்தில் பார்த்தோன்னா இப்போ அந்த பெயின் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சிச்சு, அந்த அளவுக்கு இல்லை எதுவுமே. இதுக்கு மேலே எப்படின்னு இன்னும் ரெண்டு மூணு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அது குணமாயிடும் நான் நம்புகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன். ஏன்னா
இது எத்தனை வருஷமாக இருந்து இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருக்குது. நான் சென்ட்ரல் ஜிஹெச்சில் ஒரு ஆறு மாதம் இருந்தேன். காசு ஹாஸ்பிட்டல், ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல், லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன். எங்கே போனாலும் உனக்கு மூட்டை மாற்றணும், நரம்பில் வந்து எலும்பு தேஞ்சி வச்சு உனக்கு பெல்ட் போடணும், அது போடணும், பிசியோதெரபி, ஏகப்பட்ட பணம் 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 செலவு பண்ணிட்டேன். ஏதோ இங்கே வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் எனக்கு மாற்றம் தெரியுது. நான் நம்புகிறேன், நல்லா ஆகிடும் நான் நான் நம்புகிறேன். அதான்.
சரி, உங்கள் நம்பிக்கை தான் எல்லாருக்குமே தேவை, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்ட்.
ஏன்னா நம்ம நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்ன்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
அது ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய கர்மா, நம்ம நல்லது நினைச்சா அந்த கர்ம வினையினால நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும்.
ஆ
அதே மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுடைய பாசிட்டிவாக உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும், நல்லா ரெக்கவர் ஆவீங்க.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம். ம்.
நம்ம நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆன வீடியோவும் நம்ம வந்து நம்ம எடுத்து நம்மளுடைய சேனலில் நம்ம போடலாம், சரிங்களா?
பட் இன்னொன்று இதில் என்ன கண் கட்டு இது செய்கிறேன் நாங்கள் அது செய்கிறேன்னு இதுங்க இந்த ஹாஸ்பிட்டலில் ஏமாத்துறது இல்லை. அவங்க கை மூலமாக எந்தெந்த எலும்பு எப்படி முறிக்குது, எந்த நரம்புக்குன்னு அவங்க கை பிடிச்சி அவங்க சொல்லிட்டு கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் இதை சொல்கிறேன், இது மாதிரி யார் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. நான் எத்தனை இடத்துல சென்னையில் பார்த்துட்டேன், எவ்வளோ ஹாஸ்பிட்டல் நான் பார்த்துட்டேன். போன ஆயில் மாரி போட்டு மிஷின் பிசியோதெரபி பண்ணி கரண்ட் வைப்பாங்க, அன்றைக்கி நைட் இருக்கும் திரும்பி அப்படி மாதிரி. இது வந்து அப்படி கிடையாது. இங்கே இந்த எந்தெந்த எலும்பு எங்கே பிடிச்சிக்குது, எந்த நரம்பு எங்கே இருக்குது, அவங்களுக்கு எல்லாமே இவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அது கரெக்டாக பண்ணாங்க. எனக்கே தலை பாருங்க, இப்படி சுற்ற முடியாது, இப்படி சுற்ற முடியாது. இவ்வளோ இப்போ ஓரளவுக்கு நான் இப்போ சுற்றுறேன், ஃப்ரீயாக இருக்குது.
தலை மேலே தூக்க முடியாதுன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ எவ்வளோ தூரம் உங்களால் தூக்க முடியும்?
ஆமாம், இந்த இவ்வளோ தூரம் தூக்குறேன், இந்த பாருங்க,
நல்லா உங்களால் தூக்க முடியுது.
இவ்வளோ தான்.
ஓகே
ஆனால் எனக்கு என்ன இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ஃப்ரீயாகிடும் நான் நம்புகிறேன்.
ஓகே, ரைட் லெஃப்டில் திருப்பும்போது
இந்த பாருங்க, இவ்வளோ தான் திரும்பும், இவ்வளோ தான் திரும்பும். இப்போ நான் ஃபுல்லாக இப்போ இப்போ இந்த சைடு இந்த சொல்கிற வரைக்கும் பார்க்குறேன், இந்த சைடு இந்த சொல்கிற வரைக்கும் பார்க்குறேன். ஏன்னா அவங்க பண்ண ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது. ஆ, very good.
okay, very good, super experience பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. நம்ம வந்து அவருக்கு ஜஸ்ட் இன்னைக்கு தான் வந்து செகண்ட் செகண்ட் டைம் வந்திருக்கிறாங்க. ஸோ சடனாக எனக்கு வந்து தோணுச்சு இந்த மாதிரி வந்து ஒரு யூடியூப்பில் நம்ம பண்ணலாம், ஏன்னா மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை, இன்னும் கம்மியாக இருக்குது, இந்த அவேர்னஸை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றதுனால தான் சடனாக நான் இந்த மாதிரி வந்து யூடியூப் வீடியோ எடுக்க வேண்டியதாக போச்சு. எனக்கும் பயமாக தான் இருந்துச்சு, சார் எப்படி ஃபீட்பேக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒரு பக்கம் நம்பிக்கை, ஏன்னா நம்ம வந்து நேச்சுரலாக தெரப்பி தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம வந்து அவருக்கு இது வரைக்கும் வந்து ஒரு மெடிசன் கொடுக்கல, எந்த விதமான ஒரு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன்லாம் எதுவுமே கொடுக்கல. நேச்சுரலாக ஒரு பாடியை ஹீல் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆனால் நம்ம சப்போர்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அது கண்டிப்பாக அது இயற்கை இறைவன் அருளால் இயற்கையாக அவர் வந்து ரெக்கவர் ஆகிக்கிட்டே வராரு. ஸோ கண்டிப்பாக அது ஆகுன்றது நம்பிக்கை உண்டு.
அவர் கம்ப்ளீட் ரெக்கவர் ஆன வீடியோவும் நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம அப்லோடு பண்ணுவோம். இது ஒரு அவேர்னஸ்க்காக எடுத்த வீடியோ. கண்டிப்பாக நீ உங்களுக்கும் இந்த மாதிரி இடுப்பு பெயின் இருக்குது, நடக்க முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக வாங்க. எந்த விதமான ஆப்ரேஷனும் இல்லாமல், எந்த விதமான சர்ஜிக்கலும் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணி கொடுப்போம்.
என்ன பேசுகிறேன்?
நன்றி சார். பேசணுமா? கண்டிப்பாக பேசுவார்.
நான் ஆட்டோ ஓட்டுறேன். நான் ஆட்டோ ஓட்டுறதுனால சில பேருக்கு backpain இருக்கும். பஸ் ஓட்டுறவங்களுக்கு யாராவது backpain இருக்குதோ கம்பல்சரி நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணலாம். எந்த ஒரு ஒரு மருந்து கொடுக்க மாட்டாங்க, இன்ஜெக்ஷன் கிடையாது. எல்லாமே அவங்களோட கையில் தான். அவங்க கையில் பண்ணுவாங்க, நம்ம பேலன்ஸ் கொடுக்கணும், அவங்க இது பண்ணுவாங்க, அவ்வளோ. வேறு எதுவுமே கிடையாது. ஆட்டோ ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, எல்லாமே டிரைவிங் தொழிலுக்கு எதனா இடுப்பு வலி, backpain வருது, எனக்கு முதுகு வலி, கால் வலி, எல்லாத்தையுமே இங்கே சரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி எந்த சர்ஜரி பண்ணுறது எதுவுமே கிடையாது. எல்லாமே காயிலே தான் பண்ணுவாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்க. நான் நம்புகிறேன். நீங்கள் பாருங்கள்.
நன்றி நன்றி.